என் தங்க பிள்ளையே, உன் அப்பன் கருப்பண்ண சாமி உன்னை விட்டு சில காலம் விலகி இருக்கலாம் என்று நினைக்கிறேன். ஒருவேளை இந்த கருப்பன் உன்னை விட்டு விலகி செல்வது உனக்கு சம்மதம் என்றால் நீ என்னை தள்ளிவிட்டு சென்றிருப்பாய். ஆனால் கருப்பன் உன்னை விட்டு விலகக்கூடாது என்று நினைத்தனால்தான் இப்போது உன் அப்பன் கருப்பன் என்னை தொட்டு எந்த வாக்கினை நீ கேட்க வந்திருக்கின்றாய் அல்லவா? எதற்காக திடீரென்று நாம் தகப்பன் இது போன்ற ஒரு செய்தியை சொல்ல வேண்டும், எதற்காக நம்மை இப்படி பயன்பொருத்த வேண்டும் என்று உனக்குள் பல சந்தேகங்களும் கேள்விகளும் எழுந்துவிட்டது. அத்தனைக்கும் பதில் சொல்லத்தான் இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். காரணமில்லாமல் எதற்கும் நான் இது போன்ற ஒரு தலைப்பினை உன் முன்னால் பயன்படுத்துவது கிடையாது. அப்படியானால் கருப்பன் என்று சொல்வதில் காரணம் இருக்கின்றது என்பதையும் நீ தெரிந்து கொண்டாய். ஆனால் என்ன காரணம் என்பது உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது நிச்சயமாக அவசியமான ஒன்று. ஏனென்றால் உனக்கு காவலாக நிற்பவன் இந்த என்னை நம்பி நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு வாழ்க்கையில் என்ன சோதனைகள் வந்தாலும் இந்த அப்பன் நம்மை காப்பான் என்று நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த நம்பிக்கையை கெடுக்கும் விதமாக கருப்பன் ஒரு வார்த்தையை சொன்னால் உனக்கு பயம் வரத்தானே செய்யும். உன்னுடைய நம்பிக்கையை குலைக்கும் விதமாக கருப்பன் சொன்ன வார்த்தை உன்னை பயமுறுத்ததானே வைக்கும். இதுதான் உண்மை. நான் என்ன சொல்ல வருகிறேன், எது சொல்ல வருகிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உண்டு. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களுக்குள் ஏதோ ஒன்று இந்த கருப்பனின் மனதை சற்று பாதித்திருக்கிறது. கருப்பன் உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும் என்றுதான் உன்னை விட்டு விலகி செல்வதாக சொல்லியிருக்கிறேன். அதற்கு நான் சொல்ல போகின்ற விஷயங்கள் எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நல்ல செய்தியையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்கள், இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்கள் என்று ஒவ்வொன்றாக உன்னை தேடி வந்து உனக்கு பல திருப்பங்களை தந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் இந்த கருப்பனின் அருளால் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது கருப்பன் விலக செல்ல வேண்டிய காரணம் என்ன? நான் எதற்காக உன்னை விட்டு தள்ளி நிற்க வேண்டும் என்று விரும்புகிறேன்? இதற்கெல்லாம் ஒரு பதில் உனக்கு கிடைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஏதோ ஒரு பிரச்சனைக்கும் சேர்த்துதான் முடிவு கிடைத்துவிடும். இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஏதோ ஒரு கஷ்டத்திற்கும் சேர்த்துதான் உனக்கு தீர்வு கிடைத்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உனக்கு என்ன தருகிறேன், எது தருகிறேன் என்பதில் நீ எப்போதுமே கவனத்தோடு இருக்கின்றாய் அல்லவா?
முன்பெல்லாம் நினைத்த விஷயங்கள் நினைத்த மந்திரத்தில் நடந்தது. முன்பெல்லாம் நாம் நினைத்த விஷயங்கள் எல்லாம் நினைத்த தருணத்தில் நம் வாழ்க்கையாக அரங்கேறியது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நான் சற்றென்று ஒரு நொடியில் நாம் விருப்பத்தை நிறைவேற்றி கொண்டோம். ஆனால் இப்போது எல்லாம் இந்த வாழ்க்கை அப்படியல்ல. நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நமக்கு நினைத்தது போல கொடுத்து விடுவது கிடையாது. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதையும் எப்போதுமே ஒரு பதற்றமான சூழ்நிலையே நமக்கு வந்திருக்கின்றது. இதுதான் நடக்கும், இதுதான் கிடைக்கும் என்று நம்மால் உறுதியாக சொல்லிவிட முடியாது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் நம்மை நிலைகுலைய செய்து கொண்டிருக்கின்றதல்லவா? அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற மனநிலையில் என் பிள்ளை பல நொடிகளில் வந்து விடுவதில்லை. பலரின் வார்த்தைகளும் பலரின் அறிவுரைகளும் உனக்கு தேவைப்படுகின்றது. நீயாக சற்றென்று ஒரு முடிவுக்கு எப்போது வருகிறாயோ அப்போது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, எது கொடுக்கிறது என்பது உனக்கு புரிய வரும். ஆனால் இது போன்ற தருணங்களில் நீ தொலைத்துவிட்ட விஷயங்கள் ஏராளம். கருப்பன் உனக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட உனக்கு என்ன நேர்ந்தாலும் உன்னை காக்க உன் அப்பன் வருவேன் என்பதை நீ தெரிந்து கொண்ட பிறகும் கூட சில சந்தர்ப்பங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த விஷயங்களும் மேலும் மேலும் உன்னை இந்த வாழ்க்கையில் சரியான பாதையில் செல்ல விடாமல் உன்னை அதிகமாக காயப்படுத்தியிருக்கின்றது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று தெரியுமா? இதற்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் என்ன தவறுகள் நடந்தது என்று காரணம் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ முழுமையாக புரிந்து கொண்டிருப்பது உண்மை என்றால் என்றோ இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுத்திருக்கும். என்றோ இந்த வாழ்க்கை நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைத்திருக்கும். ஆனால் என் குழந்தைக்கு வாழ்க்கையின் மீது நம்பிக்கை குறைவாக இருக்கிறது. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற எண்ணங்கள் எப்போதுமே எதிர்மறையாக இருக்கின்றது. இத்தனை பெரிய தெய்வத்தை உனக்கு துணைக்கு வைத்து கொண்டு அதன் பிறகு கூட உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் கருப்பன் உன்னை விட்டு விலகி நின்று பார்க்கலாமே என்றுதான் யோசிப்பேன். கருப்பன் உன்னை விட்டு விலகி நின்றால் அதன் பிறகு என்ன நடக்கும் என்று நீ தெரிந்து கொள்வாயல்லவா?
இத்தனை நாளும் உன் அப்பன் கருப்பன் உன்னோடு இருந்துமே உனக்கு இத்தனை பிரச்சனைகளும் இத்தனை சோதனைகளும் வருகிறது என்று நீ உணர்கிறாய். நான் இல்லாமல் போனால் என்னவாக மாறும் இந்த வாழ்க்கை என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களும் உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணங்களும் எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்து உன்னை காப்பாற்றி இருக்கிறது என்று நீ அறியவில்லை. தெய்வம் என்ற ஒன்று இல்லை என்றால் உன் வாழ்க்கை நிலைகுலைந்து போயிருக்கும் என்று நீ புரிந்திருக்கவில்லை. அதனால் இனியாவது இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் உன் அப்பன் கருப்பன் உனக்கு இந்த செய்தியை இன்று கொண்டு வந்திருக்கிறேன். நான் இருந்த ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றேன். இந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் தெளிவுபடுத்தும் போது நிச்சயமாக உனக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற பல உண்மைகளையும் தெரிந்துவிடும் அல்லவா? எத்தனை எத்தனையோ தீய வினைகளும் எத்தனை எத்தனையோ தீய சக்திகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற போதெல்லாம் என் குழந்தை நீ இந்த தீய வினையிலிருந்து உன்னை வாழ்க்கையை நீ காப்பாற்றி இருக்கின்றாய். இந்த தீய வினையிலிருந்து இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுத்திருக்கின்றாய். ஆனாலும் என்ன நடந்து விட்டது என்பதை நீ உணர்வதற்கு முன்பாக தெய்வத்தின் மீது பழி போடுகின்றாய் அல்லவா? என் குழந்தையே, எவ்வளவு பெரிய ஆபத்து உனக்கு வர இருப்பதை இந்த கருப்பன் தடுத்து நிறுத்தியிருந்து அதை ஒரு பங்கு மட்டும்தான் உனக்கு நான் அனுப்பியிருக்கிறேன். மற்றதையெல்லாம் இந்த கருப்பன் நானே உன்னை ஏற்றுக்கொண்டேன் என்பது உனக்கு தெரியவில்லை அல்லவா? அப்பன் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை எல்லாம் நடத்துகிறேன், எந்த விஷயத்தை எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கிறேன் என்பது உனக்கு புரியவில்லை அல்லவா? அதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதையெல்லாம் உனக்கு சரியான புரிதலுக்குள் வரவேண்டிய காலகட்டம் கூடி வந்துவிட்டது. உன்னை வேண்டுமென்றே சோதனைக்கு ஆளாக்குவதும் வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுப்பதுமாக இந்த வாழ்க்கை இருந்தபோதெல்லாம் நீ உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களை நம்பினாய் அல்லவா? ஆனால் உன்னை காப்பாற்றிய இந்த கருப்பன் என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை. பிரச்சனைகள் வாழ்க்கையில் அதிகமானது என்றவுடன் உடனே தெய்வத்தின் மீது கோபப்படுகின்றாய் அல்லவா? அப்படியானால் இத்தனை நாளும் உனக்கு உன்னை தேடி ஓடி ஓடி வந்த இந்த கருப்பன் என்னை நீ எந்த நிலையில் வைத்திருக்கின்றாய் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
எனக்கு நீ எந்த அளவிற்கு வாழ்க்கையில் முன்னுரிமை கொடுத்திருக்கிறாய் என்பதையும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அத்தனையும் கடந்து உனக்கான நான் வருகின்ற இந்த நேரங்களிலெல்லாம் இனி உனக்கு என்னென்ன கொடுக்கும், எது கொடுக்கும் என்பதை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. ஒவ்வொரு நாளும் உன்னோடு நான் இருப்பதும், ஒவ்வொரு நாளும் உன்னோடு நான் இருந்து நான் உனக்கு தொடர்ந்து வருவதும் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டதை எல்லாம் பெற முடியும் என்றால் அதையும் நான் எக்காரணம் கொண்டும் விட்டுவிடக் கூடாதல்லவா? நம்மை தேடி வருகின்ற உண்மைகளை நாம் எந்த சூழ்நிலையிலும் தவிர்த்து விடக்கூடாதல்லவா? என்ன நடந்தாலும் எது நடந்தது என்பதும் உன்னை பாதித்ததெல்லாம் போகட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக எதிர்கொண்டாயானால் அது உனக்கும் இனி நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னுடைய புரிதலுக்கு நிச்சயமாக வந்துவிடும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து இந்த வாழ்க்கையில் வருத்தப்படுவதும், தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தை யோசித்து கொண்டு நீ முன்னெடுத்து வைத்த காலை பின்னெடுத்து வைப்பதும், கருப்பன் என்ற வாழ்க்கையில் இருக்கிறார் என்பதை நீ மறந்து நிற்பதும் எனக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் தொலைத்து விட்டது எல்லாம் போகட்டும். இனிமேல் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராகிவிடு. இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை உறுதியாக நம்பத் தொடங்கு. எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எதையும் எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களுக்குள் என்னென்ன உண்மைகள் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் உன்னை தொடர்ந்து வருகிறார்கள், உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை கொடுக்கிறார்கள் என்பதையும் முதலில் நீ முழுமையாக உணர வேண்டும். உன்னோடு இந்த அப்பன் கருப்பன் இருந்து இத்தனை நாளும் உனக்காக உழைத்ததற்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையை நல்வழிப்படுத்துவதற்காக நான் உறுதுணையாக இருந்தும் எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லை. நான் உன்னிடத்தில் என்ன எதிர்பார்த்து விட போகிறேன் என்று என் குழந்தை, நான் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்ப்பதெல்லாம் அந்த உண்மையான அன்புதான். அப்பா என்று நீ அழைக்கின்ற அந்த உண்மையான வார்த்தையை தான் நான் உன்னிடமிருந்து எதிர்பார்க்கின்றேன். அதை கூட நீ எனக்கு தரவில்லை என்னும் போது கருப்பன் உன்னை விட்டு விலகி நிற்பது நியாயம்தானே? நீயே உன் மனசாட்சியிடம் கேட்டு பார். கஷ்டமெல்லாம் வரும்போது என்னை நினைத்தாயா இல்லையா என்று, துன்பம் வரும்போதெல்லாம் இந்த கருப்பனை பற்றி யோசித்தாயா இல்லையா என்று சற்று சிந்தித்துப் பார்.
ஒவ்வொரு நொடியும் எப்போதெல்லாமே நாம் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நான் நல்ல மாற்றங்களை உனக்கு தரும் போதெல்லாம் இந்த வாழ்க்கையில் தருகின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை முதலில் உணர்ந்துவிடு. எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நின்று கொண்டிருந்தாலும் நீ எதையும் என்னிடமிருந்து எதிர்பார்த்திருந்தால் அது உனக்கு நிச்சயமாக கிடைத்திருக்கும். உனக்காக என்றும் நம்பிக்கை கொண்ட இந்த கருப்பன் உன்னை தேடி வரும்போது என்னை நீ விலகி வைத்து பார்த்தாயல்லவா? அதனால்தான் உன் அப்பன் உன்னை விட்டு கொஞ்சம் தள்ளி நிற்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் இப்போது இந்த கருப்பனுக்கு புரிந்துவிட்டது, என் குழந்தைக்கு உண்மையாகவே என் மீது உண்மையான அன்பு இருக்கிறது என்று. இல்லை என்றால் என் பிள்ளை எளிதாக என்னை தள்ளிவிட்டு சென்றிருக்கும். கருப்பன் நினைத்தது உண்மை என்றால் என் பிள்ளை சற்றென்று என்னை விட்டு விலகி இருந்திருக்கும். ஆனால் அதை செய்யாமல் இந்த கருப்பன் மீது கொண்ட அன்பினால் என்னை தொட்டு என் வார்த்தையை நீ ஒன்று விடாமல் கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? அப்படியானால் நிச்சயமாக நான் உன்னுடைய அன்பை இப்போது உணர்ந்து கொண்டேன். இனி ஒருபோதும் உன்னை விட்டு இந்த கருப்பன் நான் விலகி செல்ல மாட்டேன். நான் நினைத்தது தவறுதான். கருப்பன் உன்னை விட்டு செல்ல நினைத்தது மிகப்பெரிய தவறுதான். இனிமேல் நான் உன்னை விட்டு ஒரு நொடி போதும் நகர்ந்து விட மாட்டேன். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து பயணித்து கொண்டே உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வினை தேடி கொண்டு வந்து கொடுப்பேன் என்கின்ற உத்தரவாதத்தினை உன் அப்பன் இப்போது உனக்கு தருகிறேன். உனக்கு வாழ்க்கையில் என்ன துன்பங்கள் வந்தாலும் என்ன சோதனைகள் வந்தாலும் இதுவரையிலும் எப்படி உன்னிடமிருந்து உன்னை காப்பாற்றுகிறேனோ அதுபோல இனியும் உன்னோடு இருந்து உன்னை காப்பாற்றுவேன். இந்த உத்தரவாதத்தினை உனக்கு இந்த நல்ல நாளில் நான் உனக்கு தருகிறேன். நான் சொன்ன வார்த்தைகளை மீண்டும் பெற்றுக்கொள்கிறேன். இனி உன்னை விட்டு ஒருபோதும் செல்ல மாட்டேன் என்கின்ற உத்தரவாதத்தினை கொடுத்துவிட்ட பிறகு என் பிள்ளை அப்பன் சொன்ன வார்த்தைக்காக வருத்தப்பட மாட்டாய், வருத்தப்பட மாட்டாயல்லவா? கருப்பன் சொன்ன விஷயத்திற்காக நீ கலங்க மாட்டாயல்லவா என்று இதுநாள் வரையிலும் உன்னை காத்தது போல இனியும் உன்னை காக்க இந்த கருப்பண்ண சாமி உன்னோடு இருக்கிறார் என்பதை நீ உணர்ந்து விட்டாலே போதும். வேறு எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வருத்தப்பட வேண்டாம். வேறு எதை நினைத்தும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் சோதனைகளையும் வேதனைகளையும் அனுபவிக்க வேண்டாம். நடப்பதெல்லாம் உன்னுடைய நன்மைக்குதான் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.